Eight. Yes! We are gonna flag off பண்ணிட்டாங்க. Sir. Yes, the race have been kick-started to Run the End Polio. Thank you so much, all the runners. Come on, நம்ம எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணுறதா இருக்கு. Come on, எல்லாருமே சேர்ந்து கம்ப்ளீட் பண்ணலாம். It's time to thank our sponsor, Harish the Taste of Happiness, Wellness and Lifestyle Partner, HHS Market of Universe, Professional Partner, Harish the Taste of Happiness, Public Relations Partner, Bion Public Relations, Hydration and Wellness Partner, Srigo, Printing and Branding Partner, the Metro Option Digital, Organic Nutrition Partner, Akshay Kalpa Organic. Okay, fine. 2 kilometer get ready ஆகிக்கோங்க. இதுல நீங்க ரெடி ஆகிக்கலாம். So give the medals.
Collect your medals.
Come on. Finish பண்றவங்க நம்ம cheer பண்ண கண்டிப்பா. Come on, நீங்க முடிச்சிட்டு வரீங்கன்னா finish. We have to finish. First finish.
Hey, வாடி.
Come on, sir, come on, முடிச்சிடலாம், முடிச்சிடலாம். Come on, ready, one. Yes, you are done.
Please, please, please.
Come on, Mr. Come on, come on.
Come on, finish, finish.
You have லயன் கிங் யாருமே மறந்திருக்காத முடியாத ஒரு பேர் நினைக்கிறேன். அந்த க்ரூ ரிவர்ஸ் ரன்ல 5 கிலோமீட்டரும் சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. சுலைமான் சார் தானே sir? Yes sir, come on sir, ஸ்டேஜுக்கு வந்து நீங்க. உமன்ஸ் டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சென்னை கனெக்ட்ஸ் அண்ட் மெடால் இணைந்து பார்த்தீங்கன்னா Medal Run 2026 HPV vaccine awareness run. So HPV vaccine அந்த கேன்சருக்காக போடக்கூடிய அந்த ஹெச்பிவி வேக்சினுக்கான ஒரு அவேர்னஸ் ரன் தான் நடக்க போகுது. மார்ச் 8ஆம் தேதி இதே இடத்துல நடக்க போகுது. ஸோ இதை வந்து சென்னை
நான் Rotarian Arulkan Jayakanthan, Rotary Club of United சென்னையோட இந்த வருஷம் தலைவர். எண்ட் போலியோன்ற ஈவெண்ட் வந்து தேர்ட் இயர் பண்ணுறோம். இது 2 இயர்ஸ் வந்து கிட்ஸை வச்சு பண்ணோம். இந்த வருஷம் வந்து ஓப்பன் டு ஆல் கேட்டகரியில் பண்ணுறோம். இதில் கலெக்ட் ஆகிற எல்லா ஃபண்டுமே வந்து போலியோ ஃபவுண்டேஷனுக்காக, ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு போலியோ ஃபண்டுக்காக போகுது. இந்தியாவில் இல்லை, பட் ஆனால் ஆல்மோஸ்ட் எல்லா 38 கண்ட்ரீஸ்ல இன்னும் வந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம பக்கத்து கண்ட்ரி ஆப்கானிஸ்தான்ல இருக்கு. கொஞ்ச நேரம் ஆகாது நம்ம இந்தியாவுக்கு வர்றதுக்கு. So we are fighting against polio. திருப்பி அந்த கொடிய நோய் இந்தியாவுக்கு வரக்கூடாதுன்றதுனால, அதனால இங்கே வந்து ஒரு 700 மெம்பர் ரன்னர்ஸ் வந்து ஓடி இருக்காங்க. இதில் கலெக்ட் ஆகிற ஃபண்ட் மொத்தமும் வந்து நாங்கள் போலியோ ஃபண்டுக்காக ரிலேஷன் ஃபவுண்டேஷன் கொடுக்குறோம். இது இன்னைக்கு ஈவெண்ட். இன்னைக்கு 15ஆம் தேதி பிப்ரவரி ஆல்காட் மெமோரியல் ஸ்கூல் பெசன்ட் நகரில் நடந்திருக்கு. Thank you.
Hi, Rotarian Suresh Manoharan from Rotary Club of United Chennai. Run to End Polio, this event organized by mainly Rotary Club of United Chennai. இந்த ஈவெண்ட் ஏன் பண்றோம் அப்படின்னா, இந்த ஈவெண்ட் ஏன் பண்றோம்னா டு எராடிகேட் போலியோ. ஆக்சுவலா பசங்க போயிடலாம்.
இந்த சைடுல யாரையாவது
நீங்க பிளாக் பண்ணுங்க. Retake. Take action. ரெடியாடா? Hi, Rotarian Suresh Manoharan from Rotary Club of United Chennai. Run to End Polio இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா Rotary Club of United Chennai from Rotary International District 3232 322 3233. இதுல கிட்டத்தட்ட more than 700 Rotarians from other participate delegates participate பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் ஒர்க் இது ஆக்சுவலா. ஸோ இந்த ஃபண்டு, இதில் வர காஸ்ட் ஃபண்டு வந்து எது யூஸ் பண்றோம்னா ஃபவுண்டேஷனுக்கு, ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கோசம் நாங்கள் அதை கலெக்ட் பண்றோம் இந்த ஃபண்டை. That's it about the event. சரி. ஸோ இந்த ஈவெண்ட் மெயினாக ஏன் ஆர்கனைஸ் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இது மாதிரி கிட்டத்தட்ட இந்தியாவில் இந்த போலியோ இல்லை. பட் ஆனால் இதுல வர ஃபண்டை வந்து போலியோ கோசம் தான் யூஸ் பண்றோம். ஆக்சுவலா மோர் தென் ஒரு 40-50 கண்ட்ரிஸ் வந்து போலியோ இன்னும் எராடிகேட் ஆகல. இதுல மூலியமா வர ஃபண்டை வந்து அந்த ரோட்டரி ஃபவுண்டேஷன் பே பண்ணா they will contribute to போலியோவால் அஃபெக்ட் ஆன மக்களுக்கு வந்து அந்த போலியோ டிராப்ஸ், அதாவது எவ்ரி 2 டிராப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போலியோ டிராப்ஸ் எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுப்போம். இன்னும் நம்ம எல்லா கண்ட்ரிலையும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த டிராப்ஸ் வந்து யார் பே பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டரி ஃபவுண்டேஷன் தான் பே பண்றாங்க. அந்த ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு தான் நாங்க வந்து இதுல கலெக்ட் ஆகிற ஃபண்டை வந்து நாங்க பே பண்றோம். From Rotary Club of United Chennai மூலமா நாங்க இதை பே பண்றோம்.
என்னோட பேர் ரொட்டேரியன் இம்தியாஸ் பாஷா. நான் ரோட்டரி மாவட்டம் 32 33 கூட வந்து அசிஸ்டன்ட் கவர்னராக இருக்கிறேன். Rotary Club of United Chennai End Polio என்ற ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், ஒரு ரன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இவெண்ட்ல பார்த்தீங்கன்னா வந்து போலியோ என்ற ஒரு கொடிய இளம்பிள்ளை வாதம் என்ற ஒரு கொடிய நோய் வந்து நம்ம நாட்டில் இருந்தது. அது எப்படி எராடிகேட் பண்ணாங்க ரோட்டரி என்ற பற்றி ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் பல நாட்களில் எஸ்பெஷலி ஆப்கானிஸ்தான், நைஜீரியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இன்னும் போலியோ இருக்குது. இந்த போலியோன்ற நோய் பார்த்தீங்கன்னா வந்து இது கொஞ்சம் கண்டீஜியஸான நோய். இது வந்து மனித கழிவுல இருந்தும் யூரின்ல இருந்தும் பரவக்கூடிய ஒரு நோய். ஸோ வந்து எராடிகேட் ஆயிடுச்சுன்னு நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடாது. இது வந்து இன்னும் பல நாட்கள் இருக்கு. அது எப்படி வந்து எராடிகேட் பண்ணலான்ற ஒரு முயற்சியில தான் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா வந்து பெசன்ட் நகர் ஆல்காட் ஸ்கூல்ல வந்து அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் என்று கிட்டத்தட்ட 700 பார்ட்டிசிபேஷன் வந்திருந்தாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், இன்னும் பெரியவங்கன்னு நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இது மூலமா வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுன்றதான் எங்கள் லட்சியம். இதில் கலெக்ட் ஆகிற ஃபண்ட்ஸ், இதில் ஃபண்ட்ஸை வந்து ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு வந்து நாங்கள் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலான்னு இருக்கிறோம். இந்த கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த சொட்டு மருந்து, அது 2 ட்ராப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று ஒன்றும் காஸ்ட்டு. ஸோ அந்த காஸ்ட்டுக்காக வந்து நாங்கள் வந்து எங்களோட கான்ட்ரிபியூஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். நன்றி.
Rotary Club of Chennai Rainbow End போலியோட இந்த ஈவெண்ட்டு ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க Rotary Club of United Chennai. இதோட பார்ட்டாக நானும் இதில் வந்து டைட்டில் ஸ்பான்சராக வந்து ரொம்ப
இங்க போட்டோ எடுக்கிற நண்பர்கள் கொஞ்சம் லைனை வந்து லெஃப்ட்ல போயிடுங்க.
சந்தோஷம்.
போட்டோ எடுக்கிற நண்பர்கள் please go in left.
எல்லாரும் போலியோக்காக இந்த ஈவெண்ட்டை நடத்துறது ரொம்ப ரொம்ப thanks.
Normal walkers and joggers இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா.
Rotarian Devakumar from Rotary Club of Chennai Rainbow. நான் இந்த ப்ரோக்ராமோட டைட்டில் ஸ்பான்சராக வந்திருக்கேன்.
சில பேர்லாம் வந்து நான் 5 கிலோமீட்டர்ல 10 கிலோமீட்டர் தான் ஓடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வர ஒரு 3-4 பேர் இருக்காங்க பாருங்க.
I very much proud and honoured and it's my pleasure to be a part of this event. ஏன்னா end polio அப்படின்றது வந்து அது எண்ட் ஆகலை, ஒன்றும் தொடர்ந்துட்டு இருக்கு.
Super super sir, come on sir, finish finish sir. முடிப்பீங்களா முடிக்க மாட்டீங்களா? இன்னொரு 5 கிலோமீட்டர் ஓடி தான் முடிப்பீங்களா?
அதை தொடரக்கூடாதுன்றதை கட் பண்ணுன்றதுன்றதுக்காக தான் இந்த awareness program. So it's very contagious disease. அதனால ரொம்ப பாதிப்புலேருந்து வெளியில் வரணுன்றதால it's my sole responsibility of our mediators market of universe to be a part of this program.
MGM team, sorry, MGM health care team first aid பண்ணும்.
இது வந்து எண்ட் போலியோன்னு சொல்லிட்டு ஒரு மேரத்தான் வச்சிருக்காங்க. இது வருஷ வருஷம் வந்து Rotary Club of United Chennai வந்து கண்டக்ட் பண்றாங்க. இதுல என்ன பெரிய இம்பார்ட்டன்ட்னா, not only ladies, gents and முக்கியமா குழந்தைங்களுக்கும் பார்ட்டிசிபேஷன் பண்றதுக்காக ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பெரியவங்களுக்கு இல்லாம சின்ன பசங்களுக்கும் இந்த அவேர்னஸ் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். And very happy to be a part of this journey.
வணக்கம். என்னோட பேர் ரமதா. நான் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் யுனைடெட் சென்னையோட ஃபர்ஸ்ட் லேடி.
நாங்கள் வந்துட்டு Run to End Polio இது வந்து third year, continuous third year பண்ணிட்டு இருக்கோம் கிளப்ல. இதுக்கு முன்னாடி வந்து கிட்ஸ் ரன் வெறும் குழந்தைங்களுக்கு மட்டும் இருந்துச்சு. இந்த வாட்டி ஓப்பன் டு ஆல், பெரியவங்க, சின்னவங்க, குழந்தை எல்லாருமே வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஓவர் 700 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. So we are very happy. இந்த மார்னிங்கில் சண்டே மார்னிங் இவ்வளோ பேர் வந்து இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ஒரு நல்ல காஸ்க்கு. So thank you.
Yeah, first of all rotary கிளப்புக்கு first of all மிகப்பெரிய ஒரு thanks. ஏன்னா போலியோன்றது எவ்வளோ பெரிய ஒரு கொடிய நோய் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதை அகெயின்ஸ்டாக ரொம்ப நாளாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுற ரோட்டரி கிளப் மட்டும்தான். அதனால் இந்த அவேர்னஸ்க்காக ஓடுறது ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாங்கள் ரெண்டு பேரும் கொலீக்ஸ். இது எங்களோட ஆறாவது மாரத்தான். 5 கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ணியிருக்கோம். என்னோட நண்பர் தேர்ட் பிளேஸ் வந்திருக்காரு. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான தருணத்தில் வந்து thanks to Rotary Club. Thank you so much.
I'm Zain Basha and my father is from Rotary Club of United Chennai. So I have been participating in this polio marathon for past 3 years. I am happy to participate and I'm happy to take part in this. Thank you.
KM Yazhini. நான் வந்து போலியோக்காக ஓடுறேன் 2 இயர்ஸ் தான் மேரத்தானில். Thank you content Chennai, United Chennai. Thank you.
எல்லாரும் Speak TV subscribe பண்ணுங்க.